அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரமாக உள்ள வெருவந்த செய்யாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எழுபதாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். வெருவந்த செய்யாமை என்பதற்கு அச்சம் தரக்கூடிய செயல்களை செய்யாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி எழுபதாவது திருக்குறளை இப்போது நாம் காண்போம். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை. மீண்டும் குறள்: கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போமாக. கொடுங்கோல் அரசனானவன் கல்லாதவர்களையே கூட்டத்தினராக துணையாக கொண்டிருப்பான். அது போன்ற பெரிய சுமை நிலத்திற்கு வேறொன்றும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: கடுங்கோல் கொடுமையான ஆட்சி செய்யும் கடுங்கோல் அரசனானவன் தனக்கு துணையாக கல்லாதவர்களையே வைத்திருப்பான். அதை போன்ற ஒரு சுமை பூமிக்கு வேறொன்றும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றியினை ருசிப்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி.